அன்பு சொந்தங்களுக்கு திருக்குறள் வணக்கம். இன்னைக்கு குறளுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சிலவற்றை நாம இங்க பார்க்கலாங்க. அதாவது பொருட்பாலில் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் அறிவுடைமை பார்க்க போகிறோம். எதற்காக இந்த அதிகாரத்தை இந்த இடத்தில் வைத்தார் thiruvalluvar என்று ஒரு கேள்வி எழுகிறது. கல்வி அறிவு, கேள்வி அறிவு, உண்மை அறிவு இந்த மூன்றையும் உடையவனை பற்றி அறிவுடைமையில் கூறப்போகிறார். ஆதலால் கல்லாமை மற்றும் கேள்வியின் பின் அறிவுடைமை வைக்கப்பட்டது. கல்வி கேள்வியின் ஊடாக அறிவு பெறும் பாதையை பற்றி முன்னமே பார்த்தாயிற்று. அதாவது வெளியிலிருந்து உள் செல்லக்கூடிய அறிவுதான் கல்வி. இயல்பாக இருக்கக்கூடிய அறிவை கூர்த்தீட்டுவது கல்வி. உள் இருக்கக்கூடிய இயல்பான அறிவுதான் அறிவுடைமை என்று குறிப்பிடுகிறார். அறிவு ஒருவனுக்கு அழிவிலிருந்து பாதுகாக்கும் கருவியாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நானூற்றி இருபத்தி ஒன்று. அறிவற்றம் காக்கும் கருவி செறுவார்க்கும் உள்ளழிக்கலாகா அரண். அறிவு ஒருவனுக்கு அழிவிலிருந்து பாதுகாக்கும் கருவியாக இருக்க வேண்டும். பகைவராலும் அழிக்க முடியாத அரண் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். முந்தைய குறளில் அறிவின் லட்சணம் பற்றி பார்த்தாயிற்று. மனம் போன போக்கில் போகவிடக் கூடாதாம், ஐம்புலன்களின் வழியாக மனதை அடக்கி ஆள வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அறிவை நாம் எதற்கு உபயோகப்படுத்த வேண்டும், எதற்கெல்லாம் உபயோகப்படுத்தக் கூடாது என்றும் குறிப்பிடுகிறார். முழு அறிவையும் நன்மைக்கு உபயோகப்படுத்த வேண்டும், தீமைக்கு உபயோகப்படுத்தக் கூடாதாம். மனம் போன போக்கில் நாம் போனால் அதுதான் நமக்கு முதலாளி. நாம் சொல்கின்ற பேச்சை அது கேட்டால் அதற்கு நாம் முதலாளி. என்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நானூற்றி இருபத்தி இரண்டு. சென்ற இடத்தால் செலவிடா தீதொறி நன்றின்பால் உய்ப்பது அறிவு. மனம் போன போக்கில் போகாமல் தீய வழியில் இருந்து தடுத்து நல்வழிப்படுத்துவதே அறிவுடைமையாகும் என்பது இதன் பொருளாகும். குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். யார் எதை சொல்ல கேட்டாலும் அதன் மெய்ப்பொருளை உணர வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். மனிதர்களாகிய நமக்குள் முக்குணங்கள் இருக்கும். அந்த முக்குணங்களின் தொகுப்பு தான் உலகம், உடம்பு, புத்தி. அதில் வயப்பட்டவர்கள் தான் மனிதர்களாகிய நாம் அனைவரும். சில நேரங்களில் நாம் நல்லவர்களாக இருப்போம். நல்லவர்களாக இருக்கும் பொழுது பலரிடம் காட்டிக்கொள்வோம். நாம் கெட்டவர்களாக இருக்கும் பொழுது யாரிடமும் காட்டிக்கொள்ள மாட்டோம். அதுதான் நம் புத்தியின் கெட்டித்தனம். தனியே நல்லவர்கள் என்று ஒருவர் இல்லை, தனியே கெட்டவர்கள் என்று ஒருவர் இல்லை. இதை நாம் புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் ஏமாறவே மாட்டோம். யார் சொல்கிறார் என்பதை விடுத்து எதை சொல்கிறார் என்பதை பற்றி கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நானூற்று இருபத்தி மூன்று. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. யார் எதை சொல்ல கேட்டாலும் அதன் உண்மை பொருளை ஆராய்ந்து தெளிய வேண்டும் என்பதே அறிவுடைமை ஆகும் என்பதே தன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். அடுத்தவருக்கு ஒன்றை சொல்ல வேண்டுமானால் எப்படி சொல்ல வேண்டும், அடுத்தவரிடமிருந்து நாம் ஒரு செய்தியை பெற வேண்டுமானால் எப்படி பெற வேண்டும் என்பதை பற்றி இந்த குறளில் குறிப்பிடுகிறார் thiruvalluvar அவர்கள். மிக ஆழமான குறள். திருவள்ளுவரின் அதிநுட்ப மதியினால் இருந்து வந்தவை.
அடுத்தவருக்கு நாம் சொல்ல வேண்டியதை எளிமையாக சொல்ல வேண்டும். நமக்கு தெரியும் என்பதற்காக விரித்து சொல்லக்கூடாது. அடுத்தவரிடமிருந்து ஒரு செய்தியை பெற வேண்டுமானால் கடுமையாக இருந்தாலும் அதை பற்றிக்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். எதெல்லாம் சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் காரணம் இருக்குங்க. இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நானூற்றி இருபத்தி நான்கு. என் பொருளா வாகச் செலச் சொல்லி தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பது அறிவு. அடுத்தவருக்கு ஒரு செய்தியை சொல்லும் பொழுது மிக எளிமையாக புரியும் வண்ணத்தில் சொல்ல வேண்டும். அடுத்தவரிடமிருந்து ஒரு செய்தியை பெறும் பொழுது எவ்வளவு கடுமையாக இருந்தாலும் அதை நுட்பமாக புரிந்து கொள்ள வேண்டும். அதுவே அறிவுடைமையாகும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். அதாவது முந்தைய குறளில் ஒரு செய்தியை எப்படி சொல்ல வேண்டும், எப்படி கேட்க வேண்டும் என்பதை பற்றி மிக அழகாக விரிவாக விளக்கியிருந்தார். அதுதான் அறிவுடைமை என்றும் குறிப்பிட்டிருந்தார். இந்த குறளில் அறிவுடைமை என்பது உலகை நட்பாக்கி கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். நட்பு என்பது ஒரே சீராக இருக்க வேண்டுமாம். அதுதான் அறிவாளியின் நட்பாம். நம்மில் பலர் நட்பாக பழகுவோம், உடனே பகையாகிவிடும். அறிவுடைமை என்பது ஒரே சீராக இருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். எதெல்லாம் சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் காரணம் இருக்குங்க. இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நானூற்று இருபத்தி ஐந்து. உலகம் தழிய தொட்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லது அறிவு. உலகை நட்பாக்கி கொள்ள வேண்டும். அந்த நட்பு ஆரம்பத்தில் இனிமையானதாகவும் இடையில் வாடாமலும் ஒரே சீராக இருக்க வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.